பதவி விலகுகிறாரா durai murugan? திமுகவின் திட்டம் என்ன? திமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து durai murugan விலக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உடல்நலக்குறைவு காரணமாக தனது கட்சி பதவியை ராஜினாமா செய்ய durai murugan முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. durai murugan விலகலுக்கு பின் திமுக பொதுச் செயலாளர் பொறுப்பை ஜெகத் ரட்சகனுக்கு வழங்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. திமுகவில் தலைவர் பதவிக்கு பின் மிக முக்கியமான பதவி பொதுச் செயலாளர் பதவிதான். அன்பழகன் மறைவுக்கு பின் அந்த பதவிக்கு durai murugan கொண்டு வரப்பட்டார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக durai murugan பொதுச் செயலாளராக செயல்பட்டு வரும் நிலையில் அவருக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவும் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பாக திமுகவில் நிர்வாகிகள் சிலர் புதிதாக நியமனம் செய்யப்பட்டனர். அதாவது திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பொன்முடி மற்றும் மு பெ சுவாமிநாதன் ஆகிய இருவரும் நியமனம் செய்யப்பட்டனர். அதே போல வேலூர் மாவட்டம் வேலூர் வடக்கு, வேலூர் தெற்கு என்று இரு மாவட்ட கழகமாக பிரிக்கப்பட்டது. இதன் பின் வேலூர் தெற்கு மாவட்ட செயலாளராக ஏ பி நந்தகுமார் நியமனம் செய்யப்பட்டார். அதே போல வேலூர் வடக்கு மாவட்ட செயலாளராக அமைச்சர் துரைமுருகனின் மகனும் எம்பியுமான கதிர் ஆனந்த் நியமனம் செய்யப்பட்டார். durai murugan நீண்ட நாட்களாகவே கதிர் ஆனந்தை மாவட்ட செயலாளராக கொண்டு வர வேண்டும் என்று முயற்சித்து வந்தார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக தலைவர் ஸ்டாலினும் இந்த பொறுப்பை கொடுத்துள்ளார். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக durai murugan திமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. durai murugan விலகலை தொடர்ந்து அந்த பொறுப்பை ஜெகத் ரட்சகனுக்கு வழங்க திமுக தலைமை ஆலோசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவர் தற்போது எம்பியாக இருக்கும் நிலையில் துரைமுருகனுக்கு அடுத்தபடியாக அதே பகுதியில் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். இதனால் கட்சி பணிகளை நிர்வகிக்கவும் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கவும் சரியாக இருப்பார் என எண்ணுவதாக சொல்லப்படுகிறது.